ச்சே, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? இதான் இவனுக்கிட்டலாம் குடிக்கவே வரக்கூடாது. சரி, வீக்கெண்ட் ஆச்சு, ஒரு அட்டியை போடுவோன்னு கால் பண்ணி வாங்கடான்னா எப்போ கால் பண்ணாலும் இதோ எஸ்கலேஷனில் இருக்கேன், ஏதோ இஷ்யூ முடிச்சிட்டு இருக்கேன், எப்போ தான் வருவானுங்கன்னு தெரியல. இந்த பேர் 3 பாட்டு போயிருச்சு.
நான் வர்றதுக்குள்ள பல ரவுண்டு போயிடுச்சு போலயே. நான் தான் இதோ வரேன்னு சொன்னல.
டேய் வேணாம், இருக்கிற கடுப்புக்கு பாட்டில் எடுத்து மண்டையை உடச்சு போடுவோம் பார்த்துக்க. உட்காரு, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
புட்டி கொட்டதால புத்தி கெட்டு போன ஊறுகாய கொண்டா உன்னையும் கட்டிக்கிறேன்.
டேய் தம்பி, உனக்கு ரொம்ப ஆயிருச்சு, பார்த்து வீட்டுக்கு போ. டேய், நான் உன்கிட்ட கேட்கணுன்ட்டு இருந்தேன், கேட்கவா ஒன்று?
கேளு கேளுண்ணே, உனக்கு இல்லாத உரிமையா கேளு.
ஏ ஒன்றும் இல்லை, இப்படி தினைக்கும் குடிக்கிறியே, உங்கள் வீட்டில் பொண்டாட்டி கிண்டாட்டி எதுவும் சொல்ல மாட்டாளா? ஏன் பொண்டாட்டிலாம் என்ன ஓட விட்டு அடிக்கா? எப்பா இவ்வளோ சந்தோஷமா இருக்கியல.
என்ன ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்க. பொண்டாட்டியை கட்டி ஆள தெரியாதவன் கல்யாணம் பண்ணக்கூடாது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரட்டுமா?
ஏய், என்ன இப்படி பேசுறா? நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? தினைக்கும் குடிக்காதான்னு தானே சொன்னேன், அதுக்கு என்ன இப்படி என்ன கேவலமா பேசிட்டு போறானே?
என்ன இவரை இன்னும் ஆளையே காணோம். நான் அப்பவே ஃபோன் பண்ணேன், ஃபோனை எடுக்கவும் மாட்டாரு. என்னதான் பண்றாருன்னு தெரியல.
ஐயோ, செம்ம போதையில டைலாக்லாம் வாங்கிட்டு பேசிட்டு வந்துட்டோம். ஆனா நம்ம வீட்டை பாக்குறதுக்கு ஒரு ஹாண்டட் ஹவுஸ் மாதிரியே தான் இருக்கு. உள்ள இருக்கிற பேய்கிட்டது எப்படியாவது காப்பாத்திட்டா சாமி கடவுளே. ஐயோ, கிட்ட போக போக பயமா இருக்கே. ஸ்மெல்லு வகையில வருதோ? வராது, நம்ம அடிச்சுதான் ரொம்ப நேரம் ஆச்சு. போவோம், சமாளிப்போம், என்ன பண்ணிட போறா? ஐயோ, கதவை திறந்தோன்னு பூத மாதிரி உட்காந்துருக்காளே, அடிச்ச போதையெல்லாம் இறங்கி போச்சே. ஐயோ, என்ன பண்றது தெரியலையே, சமாளிப்போம். ஹாய் செல்லக்குட்டி, ஹாப்பி வீக்கெண்ட். ஏம்மா மூஞ்சி எப்படி வச்சிருக்க? வீக்கெண்ட் அதுவுமா சந்தோஷமா இருக்க தேவையில்லையா?
சந்தோஷமா அப்படின்னா என்னைக்கு என் அப்பா உன் கையில என் கையை பிடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கே என் சந்தோஷம் எல்லாம் போச்சு. சரி அதை விடு, எவ்வளோ வாட்டி ஃபோன் பண்ணுனேன், எதுக்கு ஃபோன் எடுக்கல நீ?
ஏய், எதிர்பார்த்ததுதான், சமாளிப்போம். ஏமா அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு தெரியாதா வீட்டுக்கு வரும்போது டிராஃபிக்கா இருக்கும், பைக்ல எப்படி போன் எடுத்து பேசுவேன், நீயே சொல்லு.
என்னது பைக்ல வந்தியா? நீ பைக் எடுத்துட்டு போலையே, வீட்டுல தானே இருக்கு பைக்கு, ஆபீஸ் கேப்ல தானே போன. எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கு, கிட்டவா?
சோலி முடிஞ்சிருச்சு, திங்கக்கிழமை ஆஃபீஸ் லீவ் சொல்ற வேண்டியதான். இவ்வளவு பக்கம் போதுமாமா?
போதும், எங்க கொஞ்சம் ஊது பார்க்கணும். சரி, என்ன நாத்தடிக்குது? ஐயோ, உங்க அம்மா என்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பையன் பத்திரமாத்து தங்கம் பையனும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு அந்த கேள்வி. இப்பதானே தெரியுது இது தங்கமா இல்ல வந்து ஒயின் ஷாப் பாட்டிலான்ட்டு.
சரிம்மா, இப்படி பண்ணாத. இனிமேல் நான் குடிக்கல. குடிக்கிறதால ஒரு தப்பும் கிடையாது, சரியா? ஒரு நாள் எப்பயாவது ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட குடிக்கிறது தான். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமேட்டு குடிக்க மாட்டேன். போய் சாப்பாடு தான் எடுத்து வை.
குடிக்க மாட்டியா? எத்தனாவது வாட்டி சொல்ற? நீ குடிக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கிற. உங்களுக்கெல்லாம் என்ன, குடிச்சா கெத்து பா, ஒரு செம்மையான ஆளு குடிக்கலாம்ப்பா, சிகரெட் பிடிக்கலாம்ப்பா, கெத்து நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லை. ஒரு நாளைக்கு நீ எப்போ படத்துக்கு போறேன்னு சொல்லியிருக்கல்ல, உன் ஃப்ரெண்டு கிட்ட நாளைக்கு மூவிக்கு வரேன்டா, ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் லேட்டா போ, அப்ப தெரியும்.
ஏமா இப்படி இருக்க? 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் கூட நான் லேட்டாக போவேன். அதனால அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டானுங்க. அவங்க வந்து போய் படத்தை பார்க்க போறாங்க. நான் வந்துட்டு பிறகு கால் பண்ணிட்டு சீட்டை போய் உட்கார போறேன். சரி, உனக்காக நான் அதே மாதிரி பண்றேன். லேட்டாக போறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே போயிட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்கறேன். ஓகேவா?
அப்ப கூட நீ எல்லாம் திருந்த மாட்டடா.
டேய், எங்கடா இருக்க? எவ்வளவு நேரம்டா வெயிட் பண்றது? சீக்கிரம் வாடா.
டேய் மச்சான், யாருக்குடா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறா?
டேய், வேற யாருடா, அந்த குடிகாரன் சுரேஷ் தான்டா.
என்னது, அவனா? டேய், அவன் வரான்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனேடா. சரியான கோளாறு புடிச்சவன்டா. சரகு போட்டா எங்க இருப்பான், என்ன பண்ணுவானே தெரியாது. அவனை போய் வர சொல்றீங்களேடா.
சரி சரி, வெட்டியா பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க உள்ள போலாம். அவன் வந்தா வர சொல்ற சீட் நம்பர் சொல்லு.
ச்சே, என் பொண்டாட்டி சொன்னது கரெக்டு தான். குடிச்சா நம்மள எவ்வளவு கேவலமா பாக்குறாங்கன்ட்டு பின்னாடி இருந்து பார்த்தா தான் தெரியுது. நம்ம முன்னாடி எல்லாம் நல்லா தான் பேசுறானுங்க. இனிமேட்டு இந்த குடியை விட்டுணும்டா சாமி.